குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi மிதுன ராசிக்கு குரு வந்து என்ன செய்கிறார் பலன்கள்னு பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாருங்கள், பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வந்துட்டார். இப்போ சாதாரணமாக மிதுன ராசிக்கு ஏழுக்கும் பத்துக்கும் உடையவர் குரு. அதாவது ஜனன காலத்தில் ஒரு ராசிக்கு எந்த நமக்கு இடத்துக்கு உள்ளதுக்கு உள்ள மாதிரி தான் இந்த குரு வேலை செய்வார். இந்த குரு பயிற்சியில் ரிஷப ராசி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்து நமக்கு சுபகாரியம், சுப செலவு, தொட்டத்துக்கெல்லாம் விரயம் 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 தாங்க. ஏன்னா பாதகாதிபதி பன்னெண்டுக்கு வந்திருக்கிறார், தொழிலுக்கு வந்து விரயம் வந்திருக்கார். இப்போ மிதுன ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி குரு பன்னெண்டுக்கு வந்துட்டார். இப்போ பாருங்கள், நமக்கு தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போகலாமாங்கிற எண்ணம் வரும். அந்த மாதிரி உத்தியோகத்தை விட்டுட்டு வேறு உத்தியோகத்துக்கு போகலாமாங்கிற எண்ணம் வரும். இந்த எண்ணங்கள்லாம் வருங்க. இருந்தாலும் குரு வந்து நமக்கு சுகஸ்தானத்தை பார்க்குறார். இப்போ பாருங்கள், அந்த பார்வை நன்மை செய்யும். குரு வந்து பன்னெண்டில் விரயம். ஆகையினால் எங்கே போனாலும் நம்ம நிழல் நம்ம கூட தான் வருங்க. ஆகையினால் தொழிலை மாற்றிட்டு கஷ்டப்படுறதெல்லாம் வேண்டாம், நடக்கிறது தான் நடக்கும்னு நமக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டில் குரு வந்திருக்கிறதுனால பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானங்கிறதுனாலையும் ஏழு பத்து கூடியதுனாலையும் நமக்கு உத்தியோகம் தொழில் இதெல்லாம் சிறப்பாக அமைத்து கொடுப்பார். வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நமக்கு வந்து ஏழாம் அதிபதி பன்னெண்டுலக்கு வந்துட்டார். நமக்கு வந்து ஐந்தை பா நாலாம் இடத்தை பார்க்குறார். சொத்து வாங்கணும், சுகம் சுகம் கிடைக்கணும், வாகனம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும். இந்த வகையில் செலவுகளை இழுத்து விடுவார். அடுத்த பார்வையாக பாருங்கள், ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடங்கிறது நோய்க்காக இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்க நோய் தீர்ந்துருங்க, கவலை தீர்ந்துரும். ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்துக்கு என்ன? ருணம், ரோகம், கடன், எதிரி இதெல்லாம் தீர்த்து வைப்பாருங்க. அடுத்த பார்வையாக பாருங்கள், மகர ராசியை பார்க்குறார். மகர ராசி நமக்கு எட்டாம் இடம்.
அப்போ பாருங்கள், ஒரு வகையில் பாதகாதிபதி குரு நமக்கு பன்னெண்டில் மறைஞ்சதும் ஒரு நன்மை தாங்க. இருந்தாலும் பார்க்குற இடத்த விருதி பண்ணுறதுனால, எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால உடல் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்தி உடலில் கவனிச்சுக்குவாங்க. பெண்களுக்கு திருமணமாகும். மாங்கல்ய ஸ்தானம் இல்லைங்களா, கண்டிப்பாக திருமணமும் நடைபெறும். அடுத்தபடியாக பாருங்கள், இந்த குரு நமக்கு சுபகாரியத்தில் அதிகமாக செலவு பண்ணுவார். பிரயாணம் அதிக பிரயாணம் பண்ணுவாங்கங்க. காடு மலை வனாந்திரம்னு இந்த மாதிரி சுத்த வைக்கும். நமக்கு வந்து இந்த குரு பலன் இருக்கும்போது சனி நமக்கு ஒம்போதில் இருக்கிறார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். சகல பாக்கியமும் கொடுத்துடுவார் இந்த சனி பகவான். இப்போ பத்தில் பத்தாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்ததுனால தொழில் நம்ம கெடுக்கணும்னு சொன்னோம் பாருங்கள். ஆனால் சனி பகவான் விடமாட்டார். அந்த பத்தில் சனி வர்றாரு பாருங்கள் கர்மஸ்தானத்துக்கு, அப்போ வந்து தொழிலை மாற்றுவார். அதுக்குள்ளே வேலையெல்லாம் இப்போ செய்வார். ஒரு வருஷமாக பார்த்துக்கலாம், இந்த அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தொழிலை மாற்றுறது, உத்தியோகத்தை மாற்றுறது ச இப்போ யோஜனை கொடுப்பார். இந்த யோஜனையை கொடுத்து அந்த சனி பயிற்சி ஆனதையும் அதை செயல்படுத்துவார். ஆக மெயினாக செய்கிறது இந்த பன்னெண்டில் இருக்கிற குரு. தொழிலை மாற்றலாம், நமக்கு வேணாம், வேறு தொழில் பண்ணிக்கலாம், அடுத்தது உத்தியோகத்தை மாற்றலாம், இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வார். இந்த விரயம் பண்ணணுமே, பா நமக்கு ஜீவனாதிபதி போய் பன்னெண்டில் இருக்க. அடுத்தபடியாக பாருங்கள், ஒழுங்காக சாப்பிடவே முடியாது. ஏன்னா பத்து கூடிய குரு பன்னெண்டுக்கு வந்துட்டாரே பாருங்கள், நேரம் கட்ட நேரத்தெல்லாம் சாப்பாடு கிடைக்கும். நல்லா டான் டான்னு சாப்பிட்றவங்களுக்கு கூட பாருங்கள், இந்த குரு பெயர்ச்சி வந்ததுலேருந்து பாருங்கள் நமக்கு சங்கடம்தான். இன்றைக்கி தானே வந்திருக்கிறார் மிதுன ராசிக்காரங்களாம் பாருங்கள், எல்லாம் இருக்கும், நேரம் கிடைக்காது. அந்த மாதிரி நமக்கு குரு சாப்பாடை கூட கெடுத்துடுவார். பிள்ளைங்களால் கஷ்டம், சங்கடம், நஷ்டம், இந்த வேலையெல்லாம் நடக்குங்க. ஆகக்கூடி இந்த குரு பன்னெண்டில் வந்தது சுபகாரியம், சுப செலவு, பிரயாணம், இந்த வகையில் அதிகமாக நமக்கு பொருள் நஷ்டப்படுத்துவார். பார்க்குற இடம் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால வீடு கட்டுறா, வீடு கட்ட வைப்பார், சொத்து வாங்க வைப்பார், வாகனம் வாங்க வைப்பார். அடுத்தபடியாக ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதி தீர்த்து விடுவார். அடுத்தபடியாக பாருங்கள், எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நமக்கு பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானங்கிறதுனால நம்மளுக்கு திருமணம் ஏற்படும். இந்த மிதுன ராசிக்கு நமக்கு நன்மைகள் தான் கூடுதலாக செய்வார் குரு. அந்த மாதிரி பன்னெண்டுக்கு வந்த குரு நமக்கு நன்மைகள் தான் செய்வார். வணக்கம்.